திடீர் மரணம். டேய், நேற்று வரைக்கும் நல்லா இருந்தார்ரா, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவார், டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஓடுவார், அசைவம் சாப்பிட மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் நாற்பத்தஞ்சு வயசு கூட ஆகலை, ஆனால் திடீர்னு போய் சேர்ந்துட்டார். இதை மாதிரி அடிக்கடி கேள்விப்படுறோம். இது எதனால் இந்த மாதிரி திடீர் மரணங்கள் ஏற்படுதுன்னு நிறைய பேர் யோசித்திருப்போம், பல காரணங்களை யோசித்திருப்போம். ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? அதுக்கு கொழுப்பு சத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு நோய். அதுக்கு பேர் Lipoprotein(a). இந்த Lipoprotein(a) அதிக அளவில் நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி திடீர் மரணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த லைப்போப்ரோட்டீன்னா என்ன? லைப்போப்ரோட்டீன் ஒன்றும் இல்லை, அது வந்து நம்ம உடம்புல கொழுப்புச்சற்றை ஏற்றி செல்லும் ஒரு வாகனம். இப்போ நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தை நம்ம ஒரு நதின்னு வச்சுக்கோமே, அதில் இந்த கொழுப்புச்சத்து தான் ஒரு பயணம் செய்கிறவர்னு வச்சுக்குவோம். அதில் அவரை ஏற்றி செல்லும் ஒரு படகு தான் லைப்போப்ரோட்டீன். அதில் ஒரு வகையான படகு வந்து Lipoprotein(a). இந்த Lipoprotein(a) ஏற்றி செல்லும் கொழுப்புச்சத்து மிகவும் ஒட்டும் தன்மை உள்ளதாக உள்ளது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த Lipoprotein(a) நம்ம உடம்புல அதிகமாக இருக்கும்போது இந்த கொழுப்புச்சத்து அதிகமாக நம்ம இரத்த குழாய்களில் ஒட்டிக்கொள்ள அதிக வாய்ப்புகள் உள்ளது. அப்போ நாளடைவில் என்ன ஆகும்னா, ஒட்டி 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 அந்த குழாய் வந்து சுருங்கி இரத்த ஓட்டம் குறைந்து ஓட வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமல்லாமல் திடீரென்று அந்த ஒட்டி இருக்கின்ற கொழுப்பு சத்து உடைந்து மாரடைப்பாகவும் திடீர் மரணமாகவும் ஆக பெரிய வாய்ப்புகள் உண்டு. அதனால்தான் நமக்கு Lipoprotein(a) என்கின்ற இந்த வாகனத்தை பற்றியும் அது அளவுக்கு மீறி நம் உடம்பில் இருந்தால் வரும் ஆபத்துக்களை பற்றியும் விழிப்புணர்வு நமக்கு தேவை. இது எப்படி உதவும்னா, இந்த விழிப்புணர்வு நீங்கள் உங்கள் டாக்டரை பார்க்கும்போது இல்லை உங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது கட்டாயமாக உங்கள் இரத்தத்தில் லைப்போப்ரோட்டீன் உள்ள அளவை தெரிந்து கொள்ளவும். இது அதிகமாக இருந்தால் நாம் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னென்ன என்னென்னலாம் பண்ணலாம்? கட்டாயமாக Lipoprotein(a) அதிகமாக இருந்தால் ஆஸ்பிரினும் ஸ்டாட்டின் மருந்தும் எடுத்துக்கொள்ளணும். இப்போதைக்கு லைப்போப்ரோட்டீன் ஏவை குறைக்கிறதுக்குன்னு மருந்துகள் கிடையாது. ஆனால் ஆராய்ச்சியில் லைப்போப்ரோட்டீன் ஏவை குறைக்கிறதுக்குன்னு மருந்துகள் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு வருடத்திலோ ரெண்டு வருடத்திலோ இதற்கு மருந்துகள் நிச்சயம் வரும். அது வரைக்கும் நம்மளுடைய ரிஸ்கை குறைக்கிறதுக்கு ஆஸ்பிரினும் ஸ்டாட்டினும் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு Lipoprotein(a) இரத்தத்தில் அதிகமாக இருந்தால். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது டாக்டர் ஜோசப் ஞானராஜ். நன்றி.